வணக்கம். பொதுவாக வடமராட்சி கிழக்கு பகுதியில் வந்து பல மக்களிடம் வங்கி கணக்கிலிருந்து டயலாக்ல பரிசு விழுந்ததாக மோசடிகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. மக்களை மிக அவதானமாக இருங்கள். நேற்றைய தினம் பொங்கல் தினமாகிய நேற்று 14/1/2025 நேற்றைய தினம் வடமராட்சி கிழக்கில் வேம்படியில் உள்ள வடிவேலு ஆனந்தராசா என்பவருடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொலைபேசியில் இருந்த தொலைபேசி இலக்கத்தை சொல்கிறேன். தொலைபேசி இலக்கம் வந்து 77 46 50 187 என்ற இலக்கத்திலிருந்து ஒரு கோல் வந்திருக்குது. அப்போது அவர் வீட்டில் இல்லை, மனைவியாக ராணியக்கா தான் வீட்டில் இருந்திருக்கிறார். அப்போ ராணியக்கா சிங்களத்தை கதைச்சா சிங்களத்தை கதைச்சா வச்சுட்டாவா. அப்போ அவர் ஆனந்தத்தான் வந்த இடத்துல ராணியக்கா சொல்லியிருக்கிறார், இப்படி ஒரு கோல் ஒன்று வந்தான்னு சொல்லி. அப்போ அந்த நம்பருக்கு ஆனந்தத்தான் எடுத்திருக்கிறார். என்னுடைய மச்சான் தான் அத்தான் தான் எடுத்திருக்கிறார் கோல். எடுத்து கதைக்க அவருக்கு சொல்லப்பட்டிருக்குது, உங்களுக்கு டயலாக்குள்ள என்ன இப்படி 8 லட்சம் ரூபாய் காசு விழுந்திருக்குது, அதால் நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் நம்பரை ஐசி நம்பரை சொல்லுங்க, நாங்கள் நாளைக்கு உங்களுக்கு வங்கிக்கு காசை போடுறோம்னு. இவரும் நம்பி அதை நம்பி இவர் சரியான இவ்வளவு ஒரு விதான அறிவுள்ள ஆட்களும் இப்படியான வேலை செய்யணும் மிக மனவேதனையாக இருக்குது. நம்பி இவர் தன்னுடைய அக்கௌண்ட் நம்பரையும் கொடுத்து, அப்போ வேறு எந்த பேங்க் அக்கௌண்ட் 2 பேங்க் அக்கௌண்ட் நம்பரை 3 பேங்க் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருக்காரு. கொடுத்தால் 2 பேங்க் அக்கௌண்ட்டில் உள்ள காசு வந்து 2 பேரும் காசு இருந்திருக்குது. காசுன்ற மொத்தம் தொகை வந்து இவருக்கு வந்து இது கிட்டத்தட்ட 29,22,000 ரூபாய் காசு வந்து இவருக்கு அந்த அக்கௌண்ட்லேருந்து போயிருக்கு. என்ன மாதிரி போயிருக்குன்னு சொன்னால், இவருக்கு அவர் சொல்லியிருக்கிறார்கள், அடுத்த நபர் சொல்லியிருக்கிறார், உங்களுக்கு வந்து விழுந்திருக்குது, நீங்கள் வந்து போன ஒன்றில் வச்சிருங்கோ, நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்கிறேன். இவரும் சொல்ல திரும்பி அவர் கேட்டிருக்கார், என்ன உங்களோட அக்கௌண்ட் நம்பர் சொல்லிட்டீங்கள், உங்களோட ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும், ஓடி நம்பர் வரும், அந்த ஓடி நம்பரை வந்து நீங்கள் அந்த கடைசி இலக்கத்தை 4 லட்சம் 4 லட்சம் சொல்லுங்க. அப்போ அவன் வந்து என்னென்றால் இந்த வேறுடைய அக்கௌண்ட் நம்பரை போட்டு அந்த நான் நினைக்கிறேன் என்ன பெண்டியாரத்துக்கு நான் நினைக்கிறேன், இப்போ வந்து பேங்க்ல வந்து ஏடிஎம் இல்லாமல் காசு எடுக்கலாம், அந்த வகையில் அந்த பாவிச்சிருக்காரு நான் யோசிக்கிறேன். அப்போ அந்த வகையில் பாவிச்சால் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்தால் அந்த இவற்றை ஃபோனுக்கு தான் அந்த மெசேஜ் வரும். இவர் வந்து சொல்லியிருக்கார். அப்படியே எடுத்து இவருக்கு 14 மெசேஜ் வந்திருக்குது. கிட்டத்தட்ட 14 மெசேஜ் ஓடி நம்பர் வந்து இவர் வந்து இவரும் அவனுக்கு சொல்லி சொல்லி கடைசியாக 7:43 காலம் 7:43 இருந்து மதியம் வரை 1 மணி வரைக்கும் தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. அவை வரும்போதற்கு சொல்லாமல் இருந்து கடைசியாக இரும்பையா இதை பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு, நான் நாளைக்கு நீ காசு எடுக்கலாம், நான் உங்களுக்கு ஒரு கால் கிளியர் பண்ணி சொல்கிறேன் போயிட்டு சொல்லிட்டு ஒரு மணி தான் போனாங்க. இவர் என்ன ஒரு மணி தான் எடுத்து பார்த்தா கோல் வரே இல்லையா. திருப்பி இவர் நம்பர் அடிச்சார், ஃபோன் ஆஃப். அது போய் அலர்ட் ஆகிருக்கார். இவர் அலர்ட் ஆகி அங்கே இங்கே பார்த்தாலும் பேங்கில் காசு இல்லை, ஃபுல்லாக எல்லாம் வலிக்கு போட்டுருக்கு. ஒவ்வொரு பேங்கில் 122 ரூபா உள்ள இருக்கா, உள்ள வருது 100 ரூபா சொன்னார். அப்போ இன்றைக்கு சம்பந்தமாக உடனடியாக நான் சொன்னேன், போலீஸில் முறைப்பாடு செய்யுங்கன்னு சொல்லி வங்கியில் போய் கேட்டு வங்கியெல்லாம் பார்த்து அவருக்கு வங்கி இருந்த கணக்கு அக்கௌண்ட் இருந்த இடம் வந்து ஒன்று கொடிகாம பேங்க் இலங்கை, இல்லை கொடிகாம இலங்கை வங்கி, மற்றது வந்து யாழ்ப்பாணம் வங்கி. ரெண்டு இடத்தையும் போய் பார்த்து அது 14 சிம் மாற்றி எடுக்கப்பட்டிருக்கான். அந்த நபர் 14 சிம்மால் மாற்றி மாற்றி இந்த காசு எடுக்கப்பட்டிருக்காங்க. கடைசியாய் யாழ்ப்பாணம் அங்கேயும் பார்த்துட்டு கடைசியாய் காங்கேசந்துறை போலீஸ் நிலையத்தில் குற்றப்புலனாய்வு அந்த பகுதியில் வந்து முறைப்பாடு செய்து வந்துருக்காங்க. மக்களே மிக விழிப்பாக அவதானமாக நீங்கள் இருக்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொன்னால் வடமராட்சி கிழக்கில் பல இந்த அன்றைக்கும் அண்மையில் வந்து என்ன ஒரு நபர் உடுத்துறையில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், தயாபரன் என்று சொல்லி அவர்கிட்டையும் இப்படியான அவற்றை வங்கியிலேருந்து 2 லட்சம் ரூபாய் போனதாக ஒரு கதை, உண்மை உறுதிப்படுத்தப்பட்ட சபையில் தெரியல, போனதாக சனங்கதைக்கு தான். இது வந்து ஆனந்தத்தான விஷயம் வந்து எனக்கு ஒரு நேரடியாக அவர் சொன்ன கதை, அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் நான் வெளிப்படை இந்த கதையை எனக்கு சாத்தி இதவே சொல்லிட்டார். நான் இதை வந்து இதை பதிவிட முடியாதுன்னு சொன்னால் இது அவங்களும் அலர்ட் ஆகிடுவாங்க. நாங்கள் போலீஸில் முறைப்பாடு செய்யாமல் நாங்கள் விடப்பாடுக்கான இந்த சம்பவத்தை நான் சொல்ல இல்லை. எனக்கு வந்து ராத்திரி நேற்று பகல் நடந்திருக்கு. எனக்கு ராத்திரி ஆனந்தத்தான் வந்து ராத்திரி இரவு 1:57 எடுத்தவர் எடுத்து மச்சான் இப்படி பிரச்சனை வந்துன்னு சொல்லி கவலைப்பட்டார். அப்போ நான் சொன்னா உடனே இதுதான் நடந்திருக்குது, நீங்களே எனக்கு இப்படி சொன்னீங்க, நீங்கள் ரகசிய நம்பரையும் சொன்னீங்க, உங்கள்கிட்ட ஒன்றில் நீங்கள் இவ்வளோ காசு வச்சிருந்தீங்க, நீங்கள் இந்த ஃபோனுக்கு அலர்ட் செய்திருக்கோம், நீங்கள் உங்களோட காசு எடுத்தால் தான் அவ கேட்ட வளம் அந்த பிள்ளை எடுத்து தான் கொடுக்க இல்லையான்னு சொல்லி கவலைப்பட்டார். அதனால் மிக அவதானமாக இருங்க. உங்களுக்கு டயலாக்ல இருந்து அப்படி பரிசு விழுந்தான்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக நீங்கள் யாருக்கும் உங்களோட அக்கௌண்ட் நம்பரோ அல்லது உங்களோட ஐசி நம்பரோ கொடுக்காதீங்க. தயவு செய்து உடனடியாக நீங்கள் டயலாக் அடிங்க. டயலாக் அடித்து நீங்கள் அடிச்சாவே உறுதிப்படுத்துங்க, உறுதிப்படுத்தி கேளுங்க. அன்றைக்கு பாருங்க எவ்வளவு இன்றைக்கு 29,22,000 ரூபா காசு போயிருக்குது. ஆனால் அந்த அவர் கதைச்ச டெலிஃபோன் நம்பர் இருக்குது, அதை வச்சு அவர் அந்த சிம்முக்குரிய ஒரு ஆறுன்னு தேடி பிடிக்கிறது அவர் இருக்கிற அளவில் யாருக்கு தெரியும்? 14 சிம் மாற்றப்பட்டிருக்குதான். எவ்வளவு ஒரு மோசமான இன்றைக்கு இவர்கள் இப்படி பல இடங்கள் நடக்குது. ஆனால் இது வடமராட்சி கிழக்குல வந்து இது என்ன பொறுத்தவரை நான் யாருமே கேட்டால் இதுதான் மிகப்பெரிய தொகையா, கூடுதல் தொகையா இருக்குது. மக்களே அனைவரும் நீங்கள் விழிப்பாக இருங்கள், கவனமாக இருங்கள். தயவு செய்து உங்களுக்கு டயலாக்ல இருந்து அல்லது எங்கேயோ இருந்து உங்களை பரிசு விழுந்து அப்படி கூட சொன்னால் தயவு செய்து நீங்கள் யாருக்குமே உங்கள் அக்கௌண்ட் நம்பரையும் கொடுக்காதீங்க, அல்லது உங்களுடைய ஐசி நம்பரையும் கொடுக்காதீங்க. விஷயம் தெரிஞ்சதை கேளுங்க, அல்லது நீங்கள் உடனே டயலாக் அடித்து அங்கே உறுதிப்படுத்துங்க. தயவு செய்து நீங்கள் கொடுத்து நீங்கள் ஏமாறாதீங்க. அவங்களுக்கு தெரியும் வடமராட்சி கிழக்கு மக்களை ஏமாத்தலாமனு தெரிஞ்சால் ஏமாத்த இது வந்து அவரை பற்றி நல்லா தெரிஞ்சவர்களாகும். இது இங்கே இருந்தால் சவால் போயிருக்கு என்று சொன்னால், இல்லைன்னு சொன்னால் அவருடைய நம்பர் டெலிஃபோன் நம்பர் எப்படி தெரியும், எவ்வளோ காசு எப்படி இருக்குன்னு எப்படி தெரியும்? அப்போ இதில் வந்து கணக்க சூட்சுமங்கள் இருக்குது. என்ன கடவுளேண்டியது பிடிபட உள்ளது, பிடிபட்டால் இதை வந்து தேடி பிடிச்சி அந்த போலீஸ் திணைக்களங்கள் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் மிக வேகமாக செய்திருக்க வேண்டும். செய்தால் இதே போலதான் சென்ற வருடம் எங்கட ஊர் படி எந்த நபரும் வந்து செல்வான்னு சொல்றது அந்த தம்பிக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேல வந்து கொழும்புல அடிச்சவங்க. பிள்ளைய ஆஸ்பத்திரியை கொண்டு போட்டு கொண்டு வந்த இடத்துல ஏடிஎம்முக்கு கேட்டிருக்கான். அவர் தான் அண்ணன் இந்த ஏடிஎம் கார்டு உள்ள ஊர் காட்டை தான் சொல்லி போட்டு அவன் காட்டை மாற்றி கொடுத்துட்டான். அவர் இவர் அடிக்க ரகசியம்லாம் பார்த்துருக்கான். பார்த்துட்டு கடைசியாக இவற்றுக்கு அடித்தா அவரு கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் காசு விட்டு அவனுக்கு கொண்டு வந்து இல்லை முழுக்க இல்லாமல் போயிட்டு கடைசியாக அது கொழும்புலேயே முறைப்பாடு செய்து வந்தவன். அது இன்னும் இன்று வரைக்கும் அது ஒரு நன்மை ஒரு முன்னேற்றமும் இல்லை. நான் தயவு செய்து நீங்கள் எல்லாரும் விழிப்பாக இருங்கள், கவனமாக இருங்கள். நீங்கள் எவருக்கு ஆறு என்ன சொன்னாலும் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரையும் அச்சனை தயவு செய்து கொடுக்காதீங்க. மக்களின் விழிப்புக்காக இது உங்களுக்கு நான் பதிவு செய்கின்றேன்.